இல்லை ஆக்கங்கட்ட கூவை என் மாப்பிள்ளையில் நான் தான் நெல்லைவேலி பேசுகிறேன். இப்போ இந்த பதிவு யாருக்குன்னா இந்த வணக்கண்டா மாப்பிள்ளை தேனி அருண்குமாருக்கு. யோ தேனி அருண்குமார் பங்காளி, சும்மா வாயை வச்சுட்டு சும்மா கிடைங்க. எப்போ பார்த்தாலும் vanakamungo sheela தங்கச்சியை பற்றி பேசாதியும். நீர் பேசுறப்ப என்னாச்சு தெரியுமா? இப்போ நம்ம இந்த திருநெல்வேலி selvarani இருக்காள்ல, அவள் வந்து அங்கே சாமியார் ஆகிட்டா. அன்னபூர்ணி அம்மாவோட அடுத்த அவதாரமாக கையில் எலுமிச்சை பழம் முட்டை இதெல்லாம் வச்சுக்கிட்டு அங்கே உங்களுக்கு செய்வனை வச்சுக்கிட்டு இருக்கா. நீர் பேசுறதுனால கொஞ்சம் வாயை குறைச்சிக்கிட்டு கம்முன்னு இரும். அவள் வேறு பட்டையும் கிட்டையும் போட்டு எப்போ சாமியாரானான்னு தெரியல, திடீர்னு சாமியார் வந்து நிற்கா. நம்ம ஊரில் சாமியார் தான் ஏன் அதிகமாக ஆயிட்டாங்க, என்னத்தை போட்டு சொல்ல தெரியல. ஏ எப்போ பார்த்தாலும் ஒருத்தரை பற்றி குறை சொல்லாதீங்கயா. இப்போ பாருங்கள், அவள் சாமியாராகி அங்கே செய்ய நோக்கி ரெடி ஆகிட்டா. நான் அடுத்த உமருக்கு என்னென்ன செய்ய போதும் எனக்கே தெரியல. அந்த கடவுளுக்கு தான் தெரியும், என் தாய் அன்னபூர்ணிக்கு தான் தெரியும். சரியா? அதனால் வந்து அடுத்தவங்களை பற்றி பேசுகிறது, அடுத்தவங்களை குறை சொல்கிறதுலாம் இல்லாமல் வாட்டர் சர்வீஸில் போய் வண்டியை கழுவணுமா வாயை கழுவணுமா கழுவிட்டு போகிறோம். நான் பல தடவை சொல்லிவிட்டு நீர் கேட்கவே மாட்டேங்கிற, தேவையில்லாத வேலை பார்த்துட்டு அலையாதையும் அப்படி தான் சொல்லிவிட்டு இதுக்கு மேலே பேசுனீர்னா முட்டையும் எலுமிச்சப்பழம் எல்லாம் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கா. அடுத்து வேறு ஏதாவது சுடுகாட்டில் போய் ஏதாவது செஞ்சிட போகிறா. அதனால் அமைதியாக இருந்து தொலைமையாக. வணக்கண்டா மாப்பிள்ளை.